Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 Corinthians 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 4ஆம் வசனம் வரை. இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டுமென்றிருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாயிருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள், எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, ஆவியானவர் ஏவுதன்படி அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக எழுதப்பட்டதை நாம் வாசித்தோம். ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் என்ன வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார்? நாம் சற்று நேரம் தியானிப்போம். இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். ஆமென். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அப்போ வந்து இவர் மோசே என்னன்னாக்கா, அந்த ஆண்டவர் தரிசனமாகி அந்த செடியில் இருந்து தரிசனமாகி எரிகிற செடியிலேருந்து அவர் வந்து சொல்கிறாரு, என் ஜனங்கள் அவங்கள விடுவிக்கிறதுக்கு ஒன்றை தான் நான் அனுப்புகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மோசே தெரிந்தெடுத்து தான் ஆண்டவர் அனுப்புகிறாரு. அப்போ அவங்க வந்து ஆண்டவர் அந்த இடத்துல 10 வாதைகளை உண்டாக்கி அவர் எவ்வளோ சர்வ வல்ல தேவன்கிற அந்த நிரூபிக்கிறதுக்கு 10 வாதைகளை ஏற்படுத்தி அது மூலமாக அந்த எகிப்தை கொள்ளையிட்டு வந்த மாதிரி தான் எல்லா வெள்ளி உடைமைகள் பொன் உடைமைகள் எல்லாம் அந்த எகிப்தில் உள்ளவங்க எல்லாமே அங்கே உள்ள இஸ்ரேல் ஜனங்க கொடுத்து நீங்கள் இந்த இடத்த விட்டே போங்கன்னு சொல்லி மனப்பூர்வமாக அனுப்பும்படியாக ஆண்டவர் வைத்தார். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா பாருங்கள், அவங்க அந்த நம்மளுடைய முற்பிதாக்கள் அவங்க மேகத்துக்கு கீழாக இருந்தார்களாம். அந்த வனாந்தரமான பாதை அவங்க வந்து போகும்போது பார்த்திங்கன்னா அந்த மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக ஆண்டவர் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணார், பாதுகாத்தார். பாருங்க, அவ்வளோ லட்ச ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள், அந்த ஜனங்களை 6 லட்சம் ஜனங்களுக்கு மேலாக இருக்கிறாங்க. அந்த ஜனங்களை அப்படியே ஒரு பெரிய மேக ஸ்தம்பம் அவர்களை ஃபுல்லாக கவரப் பண்ணி அவங்கள பாதுகாத்து கொண்டது, அப்படியே மூடிக்கொண்டது. அந்த மேக ஸ்தம்பம் 6 லட்சம் ஜனங்கள் வரும்போது அப்படி எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. 6 லட்சம் ஜனங்கள் அவ்வளோ பரப்பளவு அந்த மேக ஸ்தம்பம் அவங்கள அப்படியே கவரப் பண்ணியிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மேக ஸ்தம்பத்துக்கு மேகத்துக்கு கீழாக இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாக நடந்து வந்தார்கள். ஆமென். அந்த செங்கடலை இரண்டாக ஆண்டவர் பிளக்க வைக்கிறார். மோசே தன்னுடைய கோலை நீட்ட சொல்கிறார். தன் கோலை நீட்டின போது அந்த சமுத்திரம் இரண்டாக பிரியப்படுகிறது. பாருங்க, அந்த சமுத்திரத்துக்குள்ளே அவங்க நடந்து போகிறாங்க.
அந்த சமுத்திரம் ரெண்டும் மதில் மாதிரி நிற்கிது, அப்படியே பிரிஞ்சு பெரிய அந்த அவ்வளோ 6 லட்சம் ஜனங்களும் நடந்து போகிறதுக்கு அவ்வளோ பெருசாக அந்த அந்த சமுத்திரமே அப்படியே விலகி பிரிந்து வெட்டாந்தரை காணப்பட்டது. அப்படியே அவங்க ஃபுல்லாக மதில் மாதிரி ரெண்டு சைடும் தண்ணீர் நிற்கிது. அப்போ அந்த தண்ணீருக்குள்ளே அவங்க நடந்து போகிறாங்க. அது எப்படின்னா ஒரு முழுக்க ஞானஸ்நானம் மாதிரி அந்த மேக ஸ்தம்பம் மேலே அப்படியே மூடிக்கொண்டது. இங்கே தண்ணீர் அந்த செங்கடலில் அவங்க நடந்து போகிறாங்க. அப்படியே தண்ணீர் ஃபுல்லாக தண்ணி அந்த மதில் மாதிரி நிற்கிது. அப்படியே வட்டாந்தரில் நடந்து போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு மகிமை. அந்த அவங்க அப்படி நடந்து போகிறாங்க. எல்லாரும் அதை மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். பாருங்கள், இது ஒரு அடையாளமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. முழுக்க ஞானஸ்நானத்துக்கு இது ஒரு அடையாளமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் எகிப்திலிருந்து அந்த வெளியில வரும்போது ஆண்டவர் அவங்கள எல்லாரும் ஞானஸ்நானம் பண்ணி ஒரு புதுசாக புது வாழ்வுக்குள்ளே ஆண்டவர் கொண்டு செல்கிறார். அல்லேலூயா. எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். என்ன அந்த மன்னா, பரலோகத்தின் உணவு, அந்த மன்னா வந்து ஆண்டவர் பொழிந்திருந்தார். அவங்க அந்த மன்னாவை சாப்பிட்டாங்க. அது வந்து அந்த அளவுக்கு மதுரமாக, தேனிலும் இனித மதுரமாக, தேனிட்டு தெளித்தேனில் அந்த பணியாரம், இனிப்பு பணியாரம் சாப்பிட்ட கூட அப்படி ஒரு நல்ல சுவையோட அதை அவங்க சொல்லுவாங்க. அந்த ஆண்டவர் அந்த போஜனம், ஞான போஜனத்தை புசிக்கிறதுக்கு கொடுக்குறாரு. இன்னும் எல்லாரும் இதில் பாருங்க, எல்லாரும் எல்லாருமே சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட்ல ஒரு சிலர் இல்லை, இவங்க இல்லை, ஒரு சிலர் எடுத்தாங்க, ஒரு சிலர் எடுக்கல, அப்படி கிடையாது. எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாக நடந்து வந்தார்கள். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். பாருங்க, எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். ஞான பானத்தை குடிச்சிருக்காங்க ஆண்டவர்கிட்ட இருந்து. அதாவது அந்த சமாரிய ஸ்திரீ கிட்ட அவர் தாகத்துக்கு தண்ணீர் தான்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து தாகத்துக்கு தான்னு சொல்லும்போது, இவ குடிக்கிறதுக்கு இது பண்ணும்போது, நீ என்னட்டில் இந்த தாகமடைய, இதை வந்து என்கிட்ட இருக்க தண்ணி குடித்தா உனக்கு தாகமடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ எனக்கு நிறையா கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, நான் குடிக்கிற தண்ணி உனக்கு தாகம் அடையாது, அது ஜீவ ஊற்று, ஜீவ ஊற்றுன்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, அப்போ எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். ஞான பானம், ஆண்டுடைய அந்த வெண் சிங்காசனத்திலிருந்து இறங்கி வருகிற அந்த ஞான பானம், அது ஆண்டர்கிட்ட ஏசப்பாட்டு இருக்கிற ஞான பானம். எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். எப்படி ஞான பானத்தை குடிச்சாங்க? அவங்களோடவே கூட செலுத்தான் அந்த ஞான கண்மலை. பாருங்க, எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அப்ப ஆண்டவர் கிறிஸ்து அவர் ஞான கண்மலையா இருக்கிறாரு. அவர் கூடவே அந்த கண்மலை கூடவே தான் வருது. அவங்க எங்கெங்க போறாங்களோ அந்த கண்மலை கூடவே வருது. பார்த்தீங்களா? அந்த கண்மலை கூடவே வருது. அந்த தண்ணீரை குடிச்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு பாக்கியம்! அந்த தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஆமென். கிறிஸ்து அவர் அவங்களுக்குள்ள வாசம் செய்யல, அவங்க கூடவே வராரு, அவங்க கூடவே பக்கத்தில் தான், அருகில் தான் கூடவே வந்துட்டுருக்காரு. பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மளை மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ள கொண்டு வருகிறார். எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் முற்பிதாக்கள் அந்த எகிப்து அந்த பழைய வாழ்க்கை, அவங்க பாவம் நிறைந்த வாழ்க்கை, அதை ஆண்டவர் அதிலிருந்து விடுபட்டு கொண்டு வராரு. அப்போ எல்லாரும் அவங்க மேகத்தின் மேலாக சமுத்திரத்தின் மொழியாக அவங்க ஞானஸ்நானம் பண்ணப்பட்டாங்க, ஞான போஜனத்தை புசிச்சாங்க, ஞான கண்மலையாக ஞான தண்ணீரை குடித்தாங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு பாக்கியசாலிகள் பாருங்க. ஆண்டவர் இந்த நாட்களில் உங்களோடும் என்னோடும் சொல்லப்போவது என்னவென்றால், ஆண்டவரை நாம் இருதயத்தில் என்று கேட்டுக்கொண்டோமோ, அவருடைய பிள்ளையாய் நாம் எப்போது ஒப்பு கொடுத்தோமோ, அர்ப்பணித்தோமோ, ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். பாருங்க, அந்த ஸ்லாக்கியம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டாங்க, ஞான போஜனத்தை குடித்தாங்க, ஞான தண்ணீரை குடித்தாங்க. ஆனால் அவர்களோட கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தாங்க. அந்த கண்மலை கிறிஸ்துவே. அவங்க கூட தான் வருது ஞான கண்மலை, அவர் கூடவே வருது. ஆனால் கிறிஸ்து அவர் ஞான கண்மலை, அந்த அந்த ஞான கண்மலை அவர்கள் கூடவே வருகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அதான் முற்பிதாக்களுக்கும் நமக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். அவர்கள் இவ்வளோ தூரம் ஆண்டோடைய அற்புதங்கள் அடையாளங்களை கண்ணாலே பார்த்துருக்காங்க. ஆனால் நாம் கண்ணாலே காணலை. கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறோம் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் காணாமலே விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் முழுமையாக அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தப்படி நடத்துங்கப்பா என்று சொல்லி முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கிற மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறோம், கிருபையின் தேவனே உம்மை துதிக்கிறோம், அதிசயமானவரே அற்புதமானவரே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. அப்பா, ஒரு புதிய நாளை தேவன் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே புதிய நாளை காண கிருபை செய்தரே, நன்றி தகப்பனே. இந்த 2026வது வருஷத்தின் ஆண்டவரே அப்பா இரண்டாவது மாதமாகிய பிப்ரவரி மாதத்தின் 12ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. வாசித்த இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், எங்கள் முற்பிதாக்கள் ஆண்டவரே எல்லாரும் மேகத்துக்கு கீழே இருந்தார்களே, எல்லாரும் சமுத்திரத்தை வழியாக நடந்தார்களே, எல்லாரும் மோசைக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்களே, எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்களே, எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்களே. அல்லேலூயா. அப்பா, அவர்களோடே கூட ஞான கண்மலையாகிய கிறிஸ்து நீர் கூடவே சென்றீரே ஆண்டவரே. எவ்வளோ ஒரு மகிமையின் பிரசன்ன ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்கள் முற்பிதாக்களை விட ஆண்டவரே எங்களை அதிக மகிமைக்குள்ளே நீங்கள் நடத்துகிறீர். மகிமையின் தேவனாகிய நீர், ஞான கண்மலை நீர் அவங்க கூடவே வந்தீங்க. ஆனால் எங்களுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் அல்லேலூயா, கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்கள் கூடவே ஒரு அவங்களுக்குள்ள இல்லாமல் அவங்க ஒரு நடுவில் கூடவே நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் எங்களுக்குள்ளவே இருக்கிறீங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷத்தை பாத்திரமா எங்களை வைத்து வைத்திருக்கிறீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா, அபரிவிதமாக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த புதிய நாளைக்கு எங்களை நடத்தி கொண்டு வந்திருக்கிற நன்றி அப்பா. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பலனின் சத்தத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடின துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. அப்படியே அப்பா எங்களை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.